வணக்கம் உறவுகளே. அக்ரிகல்ச்சர் வெஹிக்கிள் இன்றைக்கி நம்ம விற்பனை கொண்டு வந்திருக்க பார்த்தீங்கன்னா ரொட்டவேட்டர் தாங்க கொண்டு வந்திருக்கோம். அதுவும் டேரெக்டாக நம்ம டீலர்கிட்ட இருந்தே ரொட்டவேட்டர் விற்பனை கொண்டு வந்திருக்கோங்க. என்ன மாதிரி ரொட்டவேட்டர்னு பார்த்தீங்கன்னா ROTOKING ரொட்டவேட்டருங்க. சக்திமானுக்கு ஈக்குவலாக பவர் கொடுக்கக்கூடிய ஒரு ரொட்டவேட்டருங்க இந்த ரொட்டவேட்ரு. இது பார்த்தீங்கன்னா தென்காசி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய சுரண்டையில் இருக்கவங்க தாங்க இந்த ரொட்டவேட்டரை டீலர் எடுத்திருக்காங்க. ROTOKING ரொட்டவேட்டரை டீலர் எடுத்திருக்கவங்களோட ஆஃபீஸ் பார்த்தீங்கன்னா Sri Alagu tractor and works தாங்க எடுத்திருக்காங்க இந்த ROTOKING ரொட்டவேட்டரை. இவங்ககிட்ட என்ன மாதிரி ரொட்டவேட்டர்லாம் அவைலபிளாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ரெண்டு பிளேடு ரொட்டவேட்ரு, முப்பத்தாறு பிளேடு ரொட்டவேட்டர் அவைலபிளாக இருக்குங்க. அதுவும் heavy type, medium type, normal டைப்புன்னு சொல்லி ஒரு மூணு டைப்லையும் அவைலபிளாக இருக்குது. இவங்க பண்ணக்கூடிய எல்லா ரொட்டவேட்டருமே கியர் டிரைவோடு வரக்கூடிய ரொட்டவேட்டருங்க. இவங்க ரொட்டவேட்டர் சேல்ஸ் மட்டும் பண்ணுறது இல்லாமல் சர்வீஸும் பண்ணி கொடுக்காங்க. என்ன மாதிரி சர்வீஸ்லாம் பார்த்தீங்கன்னா பிளேடு சேஞ்ச் பண்ணுறது, கியர் ஏதாவது போணுச்சுன்னா கியர் சேஞ்ச் பண்ணுறது, அதே நேரத்தில் ஆயில் சில்லு, இதே மாதிரி எல்லா வேலையும் பண்ணி கொடுக்காங்க. இந்த ரொட்டவேட்டர் உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் ஏதாவது வேங்கன்னு நினைக்கிறவங்க இந்த ஸ்க்ரீனில் தெரியுத கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு நேரில் போய் ரொட்டவேட்டரை பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா என்ன விலையில் நீங்கள் வேணும்னு நினைக்கிறீங்களோ அந்த விலைக்கு அடித்து பேசி அவர்கிட்ட பேசி வாங்கிக்கோங்க. இதே இந்த ரொட்டவேட்ரு உங்களுக்கு இல்லைனாலும் சரி, உங்கள் நண்பர்கள், உங்கள் உறவினர்கள் யாருக்காவது தேவைப்பட்டுச்சுன்னா இந்த வீடியோ அவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. இதே போல் நம்ம சேனல் மூலமாக உங்களுடைய பழைய விவசாய உபகரணங்கள் மற்றும் பழைய டிராக்டர் விற்கணும்னு நினச்சிங்கனாலும் சரி, நம்ம சேனலில் போட்டுள்ள கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.